ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பென்ஷன் வாங்குகிறீர்களா? வீண் அலைச்சல் வேண்டாம். EPFO கொண்டு வந்த புதிய சேவை, இனி பணம் இப்படியும் எடுக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவின் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO உடன் இணைந்த எழுபத்தி எட்டு லட்சம் ஓய்வூதியதாரர்கள் புத்தாண்டு தொடக்கத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க நன்மையை அனுபவிக்க துவங்கியுள்ளனர். இந்திய அரசு மத்திய ஓய்வூதியம் செலுத்துதல் முறை, அதாவது சிபிபிஎஸ்ஐ அங்கீகரித்து நாடு முழுவதும் எந்த ஒரு வங்கி கிளையிலிருந்தும் EPFO பயனர்கள் அவர்களின் ஓய்வூதியங்களை பெறும் வகையில் ஓய்வூதியதாரர்களின் அனுபவத்தை EPFO மேம்படுத்தியுள்ளது. இனி எப்படி எளிமையாக பென்ஷன் தொகையை EPFO பயனர்கள் வித்ராவல் செய்யலாம் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த புதிய முறை ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நடைமுறையில் செயல்படுத்த தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. முந்தைய முறை பல EPFO பயனர்களுக்கு பெரும் சிக்கலாக அமைந்தது. குறிப்பாக வெவ்வேறு நகரங்களுக்கு சென்றவர்களுக்கோ அல்லது ஓய்வு பெற்ற பிறகு தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்பியவர்களுக்கோ பென்ஷன் தொகையை பெறுவதில் சிரமங்கள் ஏற்பட்டது. குறிப்பாக அவர்கள் ஆரம்ப சரிபார்ப்புக்காக வங்கிகளுக்கு நேரில் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. மேலும் அவர்கள் இடம்பெயர்ந்தால் தங்கள் ஓய்வூதிய பணம் வழங்கும் உத்தரவை, அதாவது பிபிஓ மாற்ற வேண்டியிருந்தது. இது அவர்களின் வாழ்க்கையில் தேவையற்ற சிக்கலை சேர்த்தது. இந்த சிக்கல்கள் மற்றும் சிரமங்களுக்கு தீர்வாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள சேவைதான் சிபிபிஎஸ் முறை. சிபிபிஎஸ் முறையின் அறிமுகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை EPFO பென்ஷன் பயனர்களுக்கு வழங்குகிறது. இப்போது ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பிபிஓவை மாற்றவோ அல்லது வேறு நகரங்களுக்கு நகர்ந்த பிறகு வங்கிகள் மற்றும் வங்கி கிளைகளை மாற்ற வேண்டும் என்று கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த முறை இந்தியா முழுவதும் தடையின்றி ஓய்வூதியம் எடுக்க அனுமதிக்கிறது. மேலும் ஓய்வு பெற்றவர்களுக்கு, குறிப்பாக அவர்களின் சேவை ஆண்டுகளுக்கு பிறகு தங்கள் சொந்த இடங்களுக்கு திரும்ப விரும்புபவர்களுக்கு இந்த செயல்முறை பென்ஷன் தொகையை அவர்கள் வசிக்கும் இடங்களில் இருந்து அப்படியே எடுத்துக்கொள்ள அனுமதிக்கும் முறையை எளிதாக்கியுள்ளது. முதற்கட்டமாக இந்த சேவை தற்போது ஜம்மு, ஸ்ரீநகர் மற்றும் கர்னல் பகுதிகளில் சிபிபிஎஸ்ஸின் பைலட் ஓட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. மேலும் அக்டோபரில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இபிஎஸ் ஓய்வூதியதாரர்களுக்கு ரூபாய் பதினோரு கோடிக்கும் அதிகமான தொகைக்கு இந்த புதிய சேவையின் மூலம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த சோதனை கட்டம் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து இப்போது நாடு முழுவதும் இந்த செயல்பாட்டை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முந்தைய முறையில் ஓய்வூதியதாரர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளை மட்டுமல்லாமல் அரசாங்கத்தின் நிதி பரிவர்த்தனைகளை அதன் குடிமக்களுக்கு மிகவும் வசதியாக மாற்றுவதற்கான முயற்சியை சிபிபிஎஸ் எளிமையாக்கியுள்ளது. மேலும் செப்டம்பரில் இந்த முறையை அங்கீகரித்து ஜனவரி ஒன்று முதல் செயல்படுத்தியதன் மூலம் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நாடு முழுவதும் ஓய்வூதியதாரர்களின் நலன்களை மேம்படுத்துவதற்கான உறுதியான ஈடுபாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. முடிவில் மத்திய ஓய்வூதியம் செலுத்துதல் முறை, அதாவது சிபிபிஎஸ் EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு நிம்மதியை தந்துள்ளது. மேலும் அவர்களுக்கு இந்தியாவில் உள்ள எந்த வங்கி கிளையிலிருந்தும் தங்கள் ஓய்வூதியத்தை எடுத்துக்கொள்ளும் நெகிழ்வு தன்மையை சிபிபிஎஸ் வழங்குகிறது. இந்த வளர்ச்சி ஓய்வூதியதாரர்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதற்கான முக்கியமான நடவடிக்கையாகும். அவர்கள் தங்கள் சொந்த நிதியை அணுகுவதில் அவர்களை தடுத்து நிறுத்திய அதிகாரத்துவ தடைகளின்றி அவர்கள் ஓய்வை அனுபவிக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இந்த புதிய முறை மக்களால் வரவேற்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.